இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, இஸ்ராயேலின் தூயவரே, உம்மை துதிக்கின்றேன். என் கடவுளே, என் அரசரே, உம்மை புகழ்ந்து ஏத்துவேன். எல்லாருக்கும் நன்மை செய்பவரே, உம்மை போற்றுகின்றேன். உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுபவரே, நன்றி கூறுகின்றேன். ஆண்டவராகிய நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். இஸ்ராயேலின் கடவுளாகிய நான் அவர்களை கைவிட மாட்டேன். பொட்டல் மேடுகளை பிளந்து ஆறுகள் தோன்றச் செய்வேன். பள்ளத்தாக்குகளில் நீரூற்றுகள் புறப்படச் செய்வேன் என்று இன்றைய இறைவார்த்தையால் என் வறண்ட நிலங்களை செழிப்பாக மாற்றுபவரே, நன்றி கூறுகின்றேன். இயேசுவே, அவர்கள் உனக்கு எதிராக போராடுவார்கள். எனினும் உன்மேல் வெற்றி கொள்ள அவர்களால் இயலாது. ஏனெனில் உன்னை விடுவிக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என்றவரே, சோதனைகளிலும் பாவம் செய்யாமல் இருந்து வெற்றி கொள்ள அருள் தாரும். ஆண்டவரே இயேசுவே, இந்த நாளை உமது திருப்பாதம் தருகின்றேன். ஆசீர்வதியும். உம் பாதைகளை நான் அறியச் செய்தருளும். உம் வழிகளை எனக்கு கற்பித்தருளும். நானே உன் கடவுளாகிய ஆண்டவர், உன் வலக்கையை பற்றி பிடித்து அஞ்சாதே, உனக்கு துணையாய் இருப்பேன் என்று என்னிடம் சொல்பவரே, இந்த நாளில் என்னோடு கூட வழிநடக்க, என்னை உம்மில் உயர்த்த கிருபை தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.